பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸின் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க கோரி தனது கட்சியின் புதிய பொதுச் செயலாளர் மூலமாக கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி வெங்கடேஷ் அவர்கள் இருவரையும் நேரில் அழைத்து தன் அறையில் தனியாக பேச விருப்பம் தெரிவித்தார். இதை அடுத்து அன்புமணி ராமதாஸ் தரப்பில் பேசுவதற்கு ஒப்புதல் அளித்த நிலையில் ராமதாஸ் தரப்பிலிருந்து ஒப்புதல் வழங்கப்பட்டதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்ற சூழலில் உயர்நீதிமன்றம் நாளை அன்புமணி ராமதாஸ் இந்த பொதுக்குழு கூட்டத்தை நடத்தலாமா வேண்டாமா என்று கூறி ஒரு விவாதத்தை வைத்து அதன்படி அன்புமணி ராமதாஸ் நாளை பொதுக்குழுவை கூட்டலாம் என அனுமதி அளித்துள்ளது. இதன்படி நாளை ஏற்கனவே அறிவித்தபடி அன்புமணி ராமதாஸின் பொதுக்குழு நடைபெறும்.